ஹாய், வணக்கம். உங்கள் Ananda Kanmani. Ananda novel Geetham channel subscribe பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கடவுளின் காட்சி பிழையாய் அத்தியாயம் இருபத்தி எட்டு. பொதுவாகவே ஆணோ பெண்ணோ தனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் தாங்கிக் கொள்வார்கள். வரும் பிரச்சனைகளை எதிர்த்து நின்று சமாளிப்பார்கள். ஆனால் அதே பிரச்சனை தன் உறவுகளுக்கு வரும்போது கொஞ்சம் பயந்துதான் போவார்கள். அதுவும் தன் பிள்ளைகளுக்கு ஒரு கஷ்டம் என்றால் பெற்ற மனசு கிடந்து தவிக்கும். அன்னமயில் வெளிப்படையா மகளின் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே, மகள் திருமணத்திற்கு ஒத்துக்கொள்ளவில்லையே என்று வருத்தப்பட்டாள். தகப்பனோ வெளியே சொல்ல முடியாமல் தனக்குள் மருகிக் கொண்டு இருந்தார். இப்ப மனைவி நெஞ்சை பிடித்து கொண்டு சாயவும் மனிதன் மொத்தமாக முடங்கி போனார். மிதுன் தான் தாயை தூக்கி கொண்டு மருத்துவமனையில் சேர்த்தான். அன்னமயிலுக்கு ஹார்ட் அட்டாக் என்றார்கள். இரண்டு நாள் பேச்சு மூச்சு இல்லாமல் ஐசியூவில் கிடந்தார். செல்லக்கண்ணு ஓடி வந்து மகளை பார்த்தவர்தான் அப்படியே நொறுங்கி போய் அன்றில் இருந்து தன் அறையை விட்டு நகரக்கூட இல்லை. தம்பிகள் மூவரும் ஓடி வந்து பார்த்தார்கள். ஆனால் அன்னமயில் வாழ்வா சால்வா சாவா என்று போராடி கொண்டு இருக்க மிதுன்யா வந்தவளிடம் மிதுன்தான், அம்மா உன்னுடைய கவலையால் தான் இப்படி இருக்காங்க, நீ கொஞ்சமாவது அம்மாவுக்கு தைரியம் சொல்லு என்றான். மிதுன்யா தாயின் கையை பிடித்து கொண்டு அம்மா அம்மா என்று அழுதாள். இத்தனை பேர் பேசியும் அசையாமல் கிடந்த அன்னமயில் மகளின் அழுகை குரலில் கண்விழித்தாள். மகளை பார்த்து அந்த நிலையிலும் தன் கையை நீட்டி திருமணத்திற்கு சம்மதம் சொல்லு மிதுனி என்று தாய் சத்தியம் கேட்க, டாக்டர்கள் நீ சொல்றதுல தாம்மா உன் அம்மாவின் உயிர் இருக்கு என்று வாயால் சொல்லாமல் மகளையும் அம்மாவையும் பார்க்க மிதுன்யா மிதுன்யாவால் என்ன செய்ய முடியும்? இப்போ அம்மாவின் உயிர்தான் முக்கியம் என்று நினைத்தவள், சரிம்மா உன் இஷ்டப்படி கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்று வாக்கு கொடுத்தாள். அவ்வளவுதான். மருந்து மாத்திரை செய்யாத வேலையை மிதுன்யாவின் வார்த்தைகள் செய்ய அவ்வளவுதான். அன்னமயில் உடல் தேறி வந்தார். ஆனால் இதற்கு எதிர்ப்பதமாக செல்லக்கண்ணு படுத்த படுக்கையாகி போனார். சாப்பாடு இல்லை, வெறும் பால், மோர், இளநீர் என்று நீர் ஆகாரம்தான். அதுவும் கூட ராதாவின் பெரும் முயற்சியால் தான் இறங்கியது. முதலில் சமரவேல் இதை எளிதாக எடுத்துக்கொள்ளவில்லை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. காரணம் வயதாகிவிட்டது, வீண் பிடிவாதம் வேறு, இதற்கு நான் என்ன பண்றது என்று போய்விட்டான். ரத்தனவேல் ராதா நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சமரவேலிடம் மிதுன்யாவை திருமணம் செய்து கொள்ள சொல்லி கெஞ்சினார்கள். ஏன் எதிலும் பட்டுக்கொள்ளாமல் இருக்கும் ராஜவேல் ரேகா கூட மிதுன்யாவை நீ திருமணம் செய்தால் நம்ம குடும்பம் இன்னும் ஒரு தலைமுறைக்கு பிரியாமல் இதே கௌரவத்தோடு நாம் எல்லாரும் இருக்கலாம். நானும் எத்தனை காலம்தான் சென்னையில் இருக்க முடியும்? எனக்கு இரண்டும் பெண் குழந்தைகள். அவர்கள் படித்து திருமணமாகி போகும் வரை தான் அங்கே. பிறகு இங்கே வந்துதான் உங்களுடன் என் கடைசி காலம் வரை இருப்பேன். நம்ம மிதுன்யா என்றால் உரிமையும் பாசமுமாக நம்மளை பார்த்துக்கும். இது என் சுயநலமான முடிவு என்று சொல்ல, அதையே தான் நானும் சொல்றேன். நான் எத்தனை காலத்திற்கு? எனக்கு பிறகு இந்த குடும்பத்தை சிதறாமல் சேர்த்து பிடிக்க மிதுன்யா வந்தாத்தான் நல்லது என்று ராதாவும் சொன்னார். சமரவேலுவிற்கு மட்டும் இதையெல்லாம் இதெல்லாம் தெரியாதா என்ன? ஆனாலும் ஏதோ ஒரு கோபம். யார் மேல்? அம்மா மேலா? அக்கா மேலா? இல்லை எல்யான் இல்லை என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டியா மாமா என்று இரட்ட ஜடை குடை ஜிமிக்கி ஆட அழுத முகத்தோடு கேட்ட மிதுன்யா மேலையா? அவனுக்கு சரியா தெரியலை. ஆனாலும் இன்று வரை அம்மா அக்கா கூட அவன் இயல்பாக பேசலை. ஒருவேளை இருவரும் என் முதல் திருமணத்தில் நல்ல வார்த்தைகள் பேசி வாழ்த்தலை என்ற கோபமா தெரியலை. ஒருவேளை இவர்கள் என்னை ஆசீர்வதித்திருந்தால் நான் நன்றாக என் மனைவியுடன் வாழ்ந்திருப்பேனோ? இப்படி ஆயிரம் எண்ணங்கள் அவனுக்குள். அதே சமயம் தன்மையா அவனுடைய இறந்த காலம் என்பதும் அவனுக்கு புரிந்தது. கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் செல்லக்கண்ணு உயிரை கையில் பிடித்து கொண்டு யமனிடம் போராடிய போதுதான் அவரை பார்க்க வரும் டாக்டர் சமரவேலை தனியாக சந்தித்து பேசினார். நான் டாக்டர் தான், ஆனால் எங்களுக்குத்தான் கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்கும். ஏன்னா பிழைக்க வாய்ப்பே இல்லை என்று நாங்கள் நினைக்கும் சிலர் பிழைத்து சில வருடங்கள் உயிரோடு நன்றாக வாழ்வதை பார்த்திருக்கிறோம். எந்த நோய் நொடியும் இல்லாமல் நன்றாக வாழ்ந்த சிலர் திடீரென காரணமே தெரியாமல் இறந்ததும் தெரியும். உயிரின் அருமை எங்களை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. தெரிந்த ஒரே பிறவி நம்மளை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்த தாய், அவருக்குத்தான் நம்ம உயிரினுடைய அருமை தெரியும். பெற்ற மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு என்பது போல் உங்கள் அம்மா உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கணும் என்று யமனுடன் போராடி தன் உடம்பை புழு பூச்சி வைக்கிற அளவு போய்விட்டாங்க. இது மிகப்பெரிய பாவம். பெற்ற தாய் உயிருக்கு விடுதலை தரமாட்டேன் என்று நீங்கள் வீம்பா இருந்து என்ன தம்பி சாதிக்க போறீங்க? வேண்டாம் தம்பி, இப்படி ஒரு பிடிவாதம் வேண்டாம் தம்பி. இது மிகப்பெரிய பாவம். நீங்கள் தாலி கட்டின அன்றே உங்கள் அம்மா உயிர் பிரிந்துவிடும் என்று கூறிவிட்டு போய்விட்டார். உடனே சமரவேல் தாயைத்தான் பார்க்கச் சென்றான். எத்தனை அழகாக சுத்தமாக இருக்கும் தாய் இன்று எலும்புக்கூடு மட்டும்தான் இருந்தது. படுத்தே கிடந் கிடந்ததால் இடுப்பின் பின்புற உருளையில் புண்ணு வந்து மருந்து போட்டாலும் ஒரு ஸ்மெல் வந்தது. எதற்காக நான் இத்தனை பிடிவாதமாய் இருக்கேன்? தன்மையா கூட வாழ்ந்த வாழ்க்கையை மறக்க முடியவில்லை என்றா? இல்லையே, வாழ்ந்த மூன்று மாத வாழ்க்கையும் காணல் நீராக கனவு போல்தானே எனக்கு ஞாபகம் இருக்கு.
அப்படி காணல் நீராக போகும்படி வாழ்ந்த மீதி நாட்களை நரகமாக காட்டிவிட்டு போய்விட்டாள். எப்போதும் அவளை பற்றி மட்டுமே நினைப்பாள். அடுத்தவர் எண்ணமே அவளுக்கு வராது. அதுவும் கட்டின புருஷன் பெத்த பிள்ளையை அவள் நினைக்கவே இல்லை கடைசி வரை. அதுவும் கடைசி மாதங்களில் அவன் கோடிக்கணக்கில் பணத்தை தூக்கி டாக்டரிடம் கொடுத்தால் இந்த வெளிநாட்டு டாக்டர் வந்து தன்னை காப்பாற்றி விடுவார் என்று முட்டாள்தனமாக அவள் நினைத்து இவனை திட்டியது அவனுக்கு பாவமாகத்தான் இருந்தது. பணத்திற்காக கஷ்டப்பட்டவள்தான். ஆனால் அதற்காக பணத்தால் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும் என்று எண்ணி கவனமாக இல்லாமல் முட்டாள்தனமாக தன் உடல்நிலையை தானே கெடுத்து கொண்டாள். இப்போ பெற்ற தாய் வீம்பு பிடித்து கொண்டு இருக்கிறார். செல்லக்கண்ணு ஒரு முறை மகனை கண் திறந்து பார்த்தவர் ஆவலாக அருகே பார்க்க யாரும் இல்லை. மிதினியை கட்டிக்க சமரு, என் கடைசி ஆசையை நிறைவேற்றி வைடா தம்பி என்று கண்ணீர் வடிக்க கெஞ்சினார். உடல் நொந்த போதும் குரல் கணீர் என்றுதான் இருந்தது. பதில் பேசாமல் வெளியே வந்தவனுக்கு மகனை பார்க்க வேண்டும் போல் இருந்தது. இரவு எட்டு மணி அது. இப்படி இரவு நேரத்தில் மனைவி இறந்த பிறகு அவன் மாமியார் வீட்டிற்கு போனதே இல்லை. இன்று ஏனோ மகனை பார்க்க வேண்டும் என்று தோன்ற எந்த யோசனையும் இல்லாமல் கால்நடையாக நடந்து மாமியார் வீட்டிற்கு போனான். வழக்கம்போல் முன்புற தட்டிக்கதவு திறந்தே கிடக்க திண்ணையில் லைட்டு கூட எரியலை. ஏன் யாரையும் காணோம் என்று சந்து வழியாக பின்புறம் போக வந்தவன் அங்கே உள்ள ஜன்னலை தாண்டும் போது நித்யா யாரோ ஒரு தோழியிடம் பேசிக்கொண்டு இருப்பது புரிந்தது. அதில் அவன் பெயர் அடிபடவும் சட்டென நின்று கேட்டான். கனகா, நான் சொன்னபடி செய்யணும். அப்படி செய்தால் உனக்கு தேவையான இருபது ஆயிரம் நான் உடனே தருவேன். அது எப்படி? உன் அத்தான் பொல்லாதவர். நாளைக்கு இதை செய்தது என் அண்ணன்தான் என்று தெரிந்தால் கொன்றே விடுவார் என்று அந்த பெண் பயந்தாள். இதோ பார் சிறு, இது சின்ன வேலைதான். வழக்கம் போல சனிக்கிழமை இரவு என் அத்தான் தோட்ட வீட்டில் குடிக்க சரக்கு வாங்க அந்த மாரிமுத்துவைத்தான் அனுப்புவார். உன் அண்ணன் அந்த மாரிமுத்து வாங்கிய சரக்கில் இந்த மாத்திரையை கலந்து விடணும், அவ்வளவுதான். அந்த மாரிமுத்து ஒரு அரை லூசு. அதுக்கு பத்து ரூபா கொடுத்து டீ குடிச்சிட்டு போ என்றால் போதும், வாங்கின சரக்கு சரக்கை வண்டியில் வச்சுட்டு டீ குடிக்க போய் விடுவான். உன் அண்ணன் அதில் நான் தரும் மாத்திரையை போட்டுவிட்டால் போதும். அது என்ன மாத்திரைடி என்று கேட்க, வேற என்ன, தன்மையா கூட மூன்று மாதம்தான் வாழ்ந்தார். அதனால் அந்த விஷயத்தில் ரொம்ப வேகமான ஆளாம். தன்மையா அலறுவா. இவரை இவரை என்னால் சமாளிக்க முடியலைடி என்றுதான் பாதி நாள் இங்கே என் வீட்டிலேயே இருப்பா. அப்படிப்பட்டவர் தன்மையா உயிரோடு இருக்கும் போதே சாமியார் மாதிரி தான் இருந்தார். இப்போ சொல்லவே வேண்டாம். அவரை முதலில் தூண்டிவிட்டு அலைய விடணும்.
அப்படிப்பட்ட மாத்திரை தான் அது. மாரிமுத்து ராத்திரி வாங்கி கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிடுவான். அவன் கிளம்பும் நேரம் அத்தான் வர சொன்னதா நான் போவேன். என்னை அவன் பார்த்துட்டு தான் போவான். பிறகு நான் உள்ளே போவேன். அதன் பிறகு அவர் என்னிடம் தப்பா நடந்தாலும் சரி, நடக்கலைனாலும் சரி, உன் அண்ணன் பத்து பேரை கூட்டிக்கிட்டு உங்கள் மாட்டை காணோம், தேட வந்தோம், பார்த்தீங்களா என்று கேட்க வந்ததா சொல்லி கதவை தட்டுங்க. நான் வெளியே இவர்கள் சத்தத்தை கேட்டதும் அழுது நாடகமாடி அவர் என்னை கெடுத்துட்டதா சொல்லி அழுது நடித்து விட்டால் போதும். அவரும் அந்த குடும்பமும் ஏமாளி, பேசாம அவமானத்துக்கு பயந்து என்னை கட்டி வச்சிடுவாங்க. எப்படி என் பிளான் என்று கேட்டாள். நல்லா தான் இருக்கு. ஏன் இப்படி திடீர்னு இந்த மாதிரி எல்லாம் யோசிக்கிறாய்? அதுவா, நானும் அவரை அப்படி இப்படி மடக்க ட்ரை பண்ணினேன். அந்த சாமியாருக்கு அதெல்லாம் புரியலை. மேலும் அந்த கிழவி ரொம்ப சீரியஸாக வேற இழுத்துக்கிட்டு கிடக்கு. பேத்தி கழுத்தில் மகன் தாலி கட்டுறதை பார்த்தே ஆகணும்னு யமன் கூட போராடிக்கிட்டு இருக்கு. ஒருவேளை இந்த ஆள் சட்டுன்னு தலையாட்டி விட்டால் என்ன பண்ணுறது? காத்திருந்தவன் பொண்டாட்டியை நேற்று வந்தவன் கொண்டு போன மாதிரி ஆகி போயிடும்ல. மேலும் அவர் அக்காவோட தங்க வைர நகை என் அக்காவோட தங்க வைர நகை எல்லாத்தையும் அவர் பண்ணி போட்டது என்று கேட்டு வாங்கிக்கிட்டார். நான் ஒரு வைர ஆரத்தை மட்டும் காணோம், அக்கா எங்கேயோ தொலைச்சிருச்சு போல என்று மறைச்சு வச்சுக்கிட்டு சொன்னேன். மனிதன் அலட்டிக்காமல், அப்படியா, சரி நான் போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றார். பிறகு நான் தான் தேடி கண்டுபிடித்ததா சொல்லி அவர்கிட்ட கொடுத்தேன். வேற வழி என்ன பண்ணுறது என்றாள்.